Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை கொடிசியா பகுதியில் இன்று ஜுபிலன்ட் தமிழ்நாடு எனும் சர்வதேச கண்காட்சி மற்றும் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தொழில்துறையைச் சேர்ந்த ஏ வி வரதராஜன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். கோவை அறக்கட்டளை நடத்தும் ஜுபிலன்ட் தமிழ்நாடு எனும் சர்வதேச எக்ஸ்போ மற்றும் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் நிகழ்ச்சி கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று தொடங்கியது. இன்று முதல் மூன்று நாட்கள் வரை நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்விற்கு தமிழக அரசின் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு மற்றும் ஃபேம் தமிழ்நாடு ஆகிய நிறுவனங்கள் ஆதரவளித்துள்ளது. இன்று முதல் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டின் மிஷன் இயக்குநரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான சிவராஜா ராமநாதன் தி ஸ்டார்ட் அப்ஸ் என்ற தலைப்பில் தொடக்க உரையும், கிஸ்பிளேவின் தலைமை நிர்வாக அதிகாரி சுரேஷ் சம்பந்தம் தொழில் முனைவோர் என்ற தலைப்பில் உரையும் வழங்கினர். இந்த மாநாடு மற்றும் கண்காட்சியில் ஸ்டார்ட் அப் நிலையில் உள்ள நிறுவனங்கள் முதல் சிறு மற்றும் நடுத்தர அளவில் உள்ள தொழில் நிறுவனங்களை சார்ந்தவர்கள் வரை பங்கேற்க முடியும். இதில் பங்கேற்பதன் மூலம் முதலீடு, கூட்டாண்மை, புது வியாபார தொடர்புகள் உருவாக்கிக் கொள்ளுதல் உள்ளிட்ட பல வாய்ப்புகளை பெற்று அவர்களின் வியாபாரத்தை மேம்படுத்திக் கொண்டு வளர்ச்சி அடைய முடியும் என்றார். இருபதுக்கும் மேற்பட்ட சர்வதேச பிரதிநிதிகள் மற்றும் இருபத்தி இரண்டு நாடுகளிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழகம் மட்டுமின்றி தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் இருந்து மொத்தம் பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான பேர் இந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இன்று நடைபெற்ற இந்த கண்காட்சியை ஏ வி வரதராஜன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்ததுடன் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அரங்குகளை பார்வையிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.